கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால கிடைக்கிற நன்மைகளை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு தேவ பிள்ளைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற அந்த உணர்வு ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ தொடர்ந்து நாம் இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இதில் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஆறில் அந்த வசனம் எப்படியா சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனுஷனுக்குள் இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும் அப்படின்னு சில நன்மைகளை கடந்த சில தினங்களாக நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த வசனம் சொல்லுது, அவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதற்கு ஆதாரமாக வேதத்தில் ஒரு காரியத்தை நான் இன்னைக்கு சொல்லுகிறேன். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. அது எலிசா தீர்க்கதரிசியின் நாட்களில் நடந்த ஒரு காரியம். அதில் என்னன்னா, ஒரு தீர்க்கதரிசி, அவனுடைய பெயர் அதில் குறிப்பிடப்படலை. அந்த தீர்க்கதரிசிக்கு ஒரு மனைவி, இரண்டு பிள்ளைகள். அந்த தீர்க்கதரிசி மரித்து போகிறான். ஆனால் அவன் மரிக்கிறதற்கு முன்னால் வாங்கின கடனை அவன் அடைக்காமல் அவன் மரித்து போகிறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த கடன் கொடுத்தவர்கள் வந்து அந்த பிள்ளைகளையும் அந்த மனைவியையும் நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னா, எலிசா தீர்க்கதரிசி இடத்துல போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கடன் வாங்கி செலுத்தாமல் போயிட்டாரு, நாங்கள் இப்போ கஷ்டப்படுகிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அந்த எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாருன்னா, உங்ககிட்ட என்ன தான் இருக்குது இப்போ அப்படின்னா, ஒரு குடம், சின்ன குடத்தில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ நிறைய பாத்திரங்களை கேட்டு வாங்க, அக்கம் பக்கம் வீடுகளில் பாத்திரங்களை கேட்டு வாங்கு அப்படின்னு சொன்னோடனே, அப்போ உடனே அதெல்லாம் நிறைய பாத்திரங்களை சேகரித்து காலி பாத்திரங்களை வாங்கி வைக்கிறார். இப்போ சொல்கிறாரு, அந்த இருக்கிற எண்ணெயை அதில் ஊற்றிக்கிட்டே இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் குறையாமல் அது ஊற்ற ஊற்ற அது வந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு ஊற்று மாதிரி, அது எவ்வளோ பாத்திரங்களை ஃபில் பண்ணாலும் அது போய்கிட்டே இருக்குது. பா பாத்திரங்கள் நிறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் பாத்திரமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அந்த எண்ணெய் நின்று போயிட்டு என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுது. அப்போ பாருங்க, அப்போ சொல்கிறார் எலிசா, இந்த எண்ணெயை நீ விற்று அந்த கடனை அடைத்து அதில் மீதம் உண்டாகும், அதை வைத்து நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள். அப்போ அந்த தீர்க்கதரிசியை குறித்து, இந்த மரித்து போன தீர்க்கதரிசியை குறித்து ரெண்டு ராஜாக்கள் ஒன்றாம் அதி நாலாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது, அவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் என்று நீர் அறிந்திருக்கிறீரே என்று சொல்லி அந்த மனைவி சொல்லுகிறத பார்க்குறோம். அப்போ கர்த்தருக்கு பயந்து நடந்த அந்த தீர்க்கதரிசி அவனுடைய வாழ்க்கைக்கு அப்புறமும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நன்மை செய்கிறார், பிள்ளைகளை கைவிடுகிறதில்லை என்பதை என்பது இந்த வேத பகுதியிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அதனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு மா நம்முடைய வாழ்க்கையில் மாத்திரமில்லை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அது பாதுகாப்பையும் கிரியை பாதுகாப்பை கொடுக்கிறது. கர்த்தருடைய கிரியையை அவர்கள் பார்க்க முடிகிறது. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.